செய்யக்கூடிய sadaqah தர்மத்தினால் உங்களுக்கு வழங்கக்கூடிய சில நன்மைகள். தர்மம் உங்களுக்கு கெட்ட மரணத்தை தடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. தர்மத்தினால் உங்களுக்கு அது இரண்டு மடங்காக, பல மடங்காக இறைவன் அதை இரட்டிப்பாக நமக்கு வழங்குகின்றான். தர்மம் இறைவனின் கோபத்தை தணிக்கின்றது. இதுவெல்லாம் சதக்காவினுடைய, தர்மத்தினுடைய நன்மைகளாக நமக்கு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு குழந்தைகள் தினமாகவும் இருக்கின்றது. நாம் என்ன செய்யலாம்னா, நம்மளால முடிஞ்சது, நாம தனிப்பட்ட முறையில் சாலைகளில் நம்மளால முடிஞ்ச sadaqah தர்மம் செய்வோம். ஆனாலும் இந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம் என்ன செய்வோம், நம்மளால முடிஞ்சது குறைந்தபட்சம் 5 ரூபா. நான் 5 ரூபான்னு சொல்றது குறைஞ்சபட்சம், அதே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்காம நம்மளால முடிந்த அளவு அதற்கு மேலாக எவ்வளவு செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யறதுனால, நான் சொன்ன இதுவும் இது அல்லாமல் நிறைய நன்மைகள் இருக்கு. அதனால நம்ம என்ன செய்வோம், வார வாரம் வெள்ளிக்கிழமை இது இன்னையிலேருந்து அமலுக்கு கொண்டு வரப்படுது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்கு இந்த உங்களுக்காக இந்த பாக்ஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு உங்களுக்கு முன்னாடி கொண்டு வரப்படும். அதில் நீங்கள் என்ன செய்யணும், உங்களால் முடிஞ்ச தொகையை அதில் போடுங்க. அந்த தொகை ஒன்று சேர்ந்த பிறகு ஒரு பெரிய தொகையாக வந்த உடனே கண்டிப்பாக கஷ்டப்படக்கூடிய ஏழைகள், சிரமப்படுபவர்களுக்கு, வாழ்க்கையில் பல்வேறு விஷயத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ செலவாகவோ கல்வி செலவோ எதுக்கோ ஒரு வகையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த காசு பணம் போய் சேரும் அப்படிங்கிறத நினைவுபடுத்துகிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் செய்யலாமா? ஆமாம், அது வந்து சும்மா இது ஏதோ ஒன்று புதுசாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கலாம் கிடையாது. ஒரு நன்மையான காரியம். எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? உங்களால் முடிஞ்சது உங்களுக்கு. ஏன்னா நம்ம நினைப்போம், இது நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்குமே, நமக்கு இந்த காசே கரெக்டாக இருக்குமே வாங்கி சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நினைப்போம். அந்த தியாகம் தான் தர்மம். நமக்கு ஒரு தேவை இருக்கிறப்ப அந்த டைமில் அதை நம்ம ஒதுக்கி நம்மளுடைய தேவையை கட்டுப்படுத்தி அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் sadaqah. அதுதான் நமக்கு இறைவனும் விரும்புகிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு சதக்காக்கும் தனியான ஒரு தொகை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எடுத்துட்டு வாங்க. இறைவனுடைய எல்லா விதமான நன்மையும் கிருபையும் நமக்கு உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.